எந்த கட்சியும் எந்த தலைவரும் முன்னெடுக்காத இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து உருவாகி கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து அதனுடைய அடிப்படை கோட்பாடுகளான மதசார்பின்மை, கூட்டாட்சி தத்துவம், பன்மைத்துவம் ஆகியவற்றுக்கு ஆபத்து உருவாகி இருக்கிறது என்பதை உணர்ந்து, அதிலும் குறிப்பாக மதசார்பின்மைக்கு பேராபத்து உருவாகி இருக்கிறது.
பின்னாடி நிற்கிறதெல்லாம் சஸ்பெண்ட் ஆகிடுவேன். இந்த குழந்த பசங்க கூட தெரியுது பின்னாடி நிற்கிறேன்.
இந்திய அரசு, ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு அவர்கள் இயற்றிய சட்டங்கள் எல்லாம் வக்ஃப் திருத்த சட்டம் உள்ளிட்ட சிஏஏ சட்டம் உள்ளிட்ட இந்த சட்டங்கள் எல்லாம் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் எதிரானதல்ல, ஒட்டுமொத்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கும் புரட்சியாளர் அம்பேத்கருக்கும் எதிரானது என்பதை மக்களுக்கு உணர்த்துகிற வகையிலும், மதசார்பின்மை கோட்பாடு என்பது மூன்றே சொற்களில் அதற்கான விளக்கத்தை தந்து, மதம் மக்களுக்கானது, அரசுக்கானது அல்ல, மதம் மக்களுக்கானது, அரசுக்கானது அல்ல என்கிற அந்த செய்தியை இந்திய ஒன்றிய அரசுக்கு உணர்த்துகிற வகையில், இந்திய ஒன்றிய அரசுக்கு, மோடி அரசுக்கு எச்சரிக்கை அளிக்கிற வகையில், மதசார்பின்மை சக்திகளை எல்லாம் அணி திரட்டுகிற வகையில் திருச்சியில் நடந்த, நேற்றுக்கு முன்தினம் நடந்த பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட சிறுத்தைகள் பங்கேற்ற மகத்தான பேரணி நடைபெற்றது.
வெளியே எடுக்கின்றாப்புல எல்லாரும் கேட்டு
அந்த பேரணியில் பல்லாயிரக்கணக்கான வண்டிகள் திருச்சி நகருக்குள்ளே வர முடியாத சூழல், தலைவரை சந்திக்க முடியாமலே, பேரணியில் பங்கேற்க வாய்ப்பில்லாமலே அவர்கள் திரும்பி போனார்கள்.
கீழே கிடக்குது பாரு.
அவர்களெல்லாம் சோசியல் மீடியா மூலமாக தலைவரை பார்த்தார்கள். பல்லாயிரக்கணக்கான வண்டிகளிலே இருந்து வந்த தோழர்கள் எல்லாம் வருத்தம் இருந்தாலும் கூட இந்த பேரணியிலே பங்கேற்றோம் என்கிற பெருமிதத்தோடு சிறுத்தைகள் கலைந்து சென்றார்கள், திரும்பி சென்றார்கள். இத்தகைய மகத்தான ஒரு பேரணியை இங்கே தமிழகத்திலே நடத்தி காட்டி உடை அரசியலுக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் வழிகாட்டிய அந்த உடை அரசியலுக்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த கட்சியை ஆரம்பித்த போதே மற்ற அரசியல் கட்சியிலிருந்து மாறுபட்டதாய், வேறுபட்டதாய் உடை அரசியலிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து எளிய மக்களும் அரசியலுக்குள்ளே வருவதற்கான வழியை வகுத்தவர். இந்த உடை கலாச்சாரத்தை உடைத்தெறிந்து அரசியலிலே சாதாரண மக்கள் அனைவரும் அணி திரண்டுகிற அணி திரண்டு வருகிற வகையில் அந்த உடை கலாச்சாரத்தை, அரசியலை இங்கே உருவாக்கி இப்பொழுது இந்த பேரணியில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வழிகாட்டிய அந்த வழியிலே அனைவரும் கோட் சூட் போட்ட அந்த அணிவகுப்பு என்பது மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது, மாற்றத்தை ஏற்படுத்தியது. இன்னும் சொல்ல போனால் தலித்துகளுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உளவியல் ரீதியான ஒரு தாக்கத்தை, நேர்மறையான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய அந்த பேரணி, அந்த பேரணியை வெற்றிகரமாக மாற்றி நமக்கு பெரு பெருமை சேர்த்திருக்கிற, எங்களையெல்லாம் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்திருக்கக்கூடிய நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அந்த அந்த வெற்றி அந்த வெற்றியை தந்ததற்காக அவருக்கு நன்றி செலுத்துகிற வகையிலே அவர்களுக்கு வணங்கி அவரை வரவேற்கிறோம். தலைமை நிலையத்தின் சார்பாக நம்முடைய தலைமை நிலைய செயலாளர் தகடூர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் சால்வை அணிவிப்பார்.
எல்லாம் பிரிச்சு பண்ணு.
துணை பொதுச் செயலாளர் மற்றும் மாவட்ட செயலாளர் மணி, இளையா, வேலுமணி.
வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே. மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல. மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம் அரசியலமைப்பு சட்டத்தை, மத சார்பின்மை சட்டத்தை எழுச்சி தமிழர் தலைமையிலே மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
நல்லா தானே நின்று, ஏன் எல்லாம் இப்படி இப்படின்னு ஓடுனீங்க?
டேய் டேய் வாடா வசந்தா, வசந்தா, டேய் வசந்தா வாடா.
உட்காரவா?
நான் உக்காந்துடலாண்ணா, நான் உக்காந்துடலாண்ணா.